எல்லாம் லேசாகிட்டது. ஆனா எல்லாம் லேசாகிட்டது, ஆனா பரக்கத்து இல்லா போயிட்டு. எல்லாம் சோ ஈஸி, ஆனா என்ன இல்ல, பரக்கத்து இல்ல. முந்தி வீட்டுல ஒன்றும் இல்ல, ஆனா ஏராளமான நேரம் இருந்துச்சு. எந்த அளவுக்கு நேரம் உண்டு அடுத்த விட்டு உள்ளாக்களை போயிட்டு பாக்கிறதுக்கு, விசிட் பண்றதுக்கு, எல்லாத்துக்கும் மாஷா அல்லாஹ் எல்லாருக்கும் நேரம் இருந்துச்சு. இன்னைக்கு சொந்த தாயை போயிட்டு பார்க்க நேரம் இல்லை, சொந்த தாயை போயிட்டு முகத்தை பார்த்துட்டு வாரத்துக்கு நேரம் இல்லை. ஆனா எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. என்ன இல்ல? சும்மா நான் சொல்றேன் கணக்கு. முந்தைய வீடுகள் இருந்துச்சு அம்மி, தெரியுமா? அம்மி தான். இப்ப அது இல்ல, அப்படி ஒண்ணு இல்ல, ஆக்களுக்கு தெரியாது, நியூ ஜெனரேஷனுக்கு தெரியா. அது மியூசியம் தான் போய் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். எங்க போகணும்? மியூசியம் தான் போக வேண்டி வரும் இன்ஷா அல்லாஹ். உரல் இருக்குதா இப்ப? உரலும் இல்ல, உடக்கையும் இல்ல. இத பிள்ளை காட்டணும்னா மியூசியத்துக்கு போகணும். இது நாங்க முந்தி இப்படித்தான் என்ன செய்வோம். அதெல்லாம் இப்ப என்னாச்சுது? கிரைண்டராகவும் பிளேண்டராகவும் மாறிட்டது. எனக்கு ஓட் போட்டா இதை தாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பெண்கள்கிட்ட ஓட் வாங்குறதுக்கு என்ன செய்யறாங்க தமிழ்நாட்டுல? என்ன கம்பெயின்? எலெக்ஷன் கம்பெயின் போகுது. எனக்கு ஓட் தந்தா ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒரு கிரைண்டரும் ஒரு பிளேண்டரும் தருவோம். சுபஹானல்லாஹ். அம்மிக்கல் மாதிரி அழுத்தி பார்க்கிறது. எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருக்குது, ஆனா நேரம் இல்லை. அன்றைக்கு நான் நம்புறேன், வில்லேஜில் கொழும்புலேயும் தான் யாரும் கோழி கடையில வாங்குறது இல்லையே. ஃபார்ம் கோழின்னு சொல்லி ஒன்று இல்ல வாப்பா. உலக இலங்கையில ஃபார்ம் கோழி ஒன்று தெரியாது. ஆனா கோழி எங்க இருக்கும்? ஒரு வீட்லயும் கோழி இருக்கும். வீட்டுல கோழி நீக்கும், ஆடு நீக்கும், முயலு நீக்கும், புள்ளேயும் கூட, புள்ளேயும் கூட. எங்களுக்கு பிரதர்ஸ் 12 பேர் இருந்தா எங்களுக்கு புள்ள 2. என்னப்பா இது 12 ரெண்டாச்சு? கேட்டா சொல்றாங்க மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம், மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம். உங்களோட வாப்பா 12 பேரை வச்சு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, நாங்க புள்ளைய பத்தி திங்க் பண்றதுக்கு முந்தி மேட பத்தி திங்க் பண்ணிட்டு தான் அதை திங்க் பண்ணணும். ஒரு அரபி சொல்றாரு, நாங்க ஒரு நியூ ஜெனரேஷனை பத்தி திங்க் பண்றதுக்கு முந்தைய எதை பத்தி திங்க் பண்ணணும்? ஹெல்பர் யாரு, ஹவுஸ்மேட் யாரு, அவன் வந்து அவர் 3 மாசம் ட்ரெயின் ஆகணும். அதுக்கு பிறகுதான் நாங்க திங்க் பண்ணணும். எதை பத்தி? அந்த அவட ப்ரொபோஷனல் பீரியட் முடியணும். யார்ட? ஹெல்பர்.
இன்னைக்கு சிச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு அப்பா. இதுக்குத்தான் சொல்றது பரக்கத் இல்லா போயிட்டது, பரக்கத் இல்லா போயிட்டது. இன்னைக்கு சும்மாவாலும் அம்மியில தேங்கரைச்சி பொருள்ல என்னத்தை கொச்சிக்கா சரக்கெல்லாம் வெடிச்சு இறைச்சாக்கிறா ஒரு 3 நாள் போகும். சமைச்சு வாரத்துக்கு கோழி சமைச்சு வாரத்துக்கு எத்தனை நாள் போகும்? 3 நாள் போகும். விருந்தாளி வைத்துடுவார் பசியில வந்து வருது. அந்த அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருந்தான். இன்னைக்கு பரக்கத் பறிக்கப்பட்டு விட்டது. எல்லாம் இருக்குது, ஆனா பரக்கத் இல்லை. எல்லாம் இருக்குது. முந்தைய ஒரு மெசேஜ் கொடுக்க எங்க போகணும்? நடந்து போகணும், நடந்து போகணும். எத்தனையோ மைல் நடக்கணும். வேண்டாம், ஒரு ஊர்ல ஒரு வில்லேஜ்ல வந்து டவுன்ல தான் டெலிபோன் இருக்கும். அங்க வரும் டெலிபோன் கால் உண்டு. சொல்லுவாங்க, யாரும் போறா சரி அனுப்புறேன். இந்த ரோட்ல யாரும் போகணும். எங்க போறாக்கள், எங்க போறீங்க? இங்க போறேன். இன்னொருத்தருக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, செய்தி சொல்லிடுங்க. அந்த காலத்தில் மக்கள் அந்த செய்தியை மறக்க மாட்டாங்க. நடந்து நடந்து நடந்து, திருவி இல்ல, பஸ் இல்ல, நடந்து வந்து மெசேஜ் சென்று போவாங்க. எல்லாம் நடக்கும். இன்னைக்கு மாஷா அல்லாஹ் என்ன, புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு வாரத்துக்கு 5 நிமிஷம் லேட் இருந்தா எத்தனை கோல் போய்த்திரும். எல்லாம் இருக்குது, ஆனா பரக்கத்து இல்லை. ஆனா பரக்கத்து ஏன் காரணம் என்றால் அல்லாஹ் பரக்கத்தை பறிச்சுட்டான். உசா உன்க உசா இஸ்ஸை, இப்ப மிஞ்சி இருக்கிறது பொற நுர நுர, ஒன்றுமில்லை, பரக்கத்தை.